அஸ்ஸலாம் அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to F M Samayal. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். இப்போ வந்து எங்கள் வீட்டில் பஜ்ஜி செய்ய போகிறோம், அது எப்படி செய்வோம் அப்படின்னு செய்முறையுடன் பார்த்துருவோம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட போகிறோம். இது கிறிஸ்பியாக இருக்கும், அது எண்ணெய்லாம் பிடிக்காது, அதனால் அரிசி மாவு சேர்த்துக்கிறது நல்லது. அடுத்தது வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோ அப்பள சோடாப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு பெருங்காயத்தூள் நம்ம வந்து தேவையான அளவு கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டால் போதும். பெருங்காயத்தூள் தேவையான அளவு உப்பு, சால்ட்டு உப்பும் போட்டிருக்கோம். இது வந்து இந்த மாவுக்கு வந்து ஒரு கப்பு கடலை மாவுக்கு வந்து எனக்கு த வாட்ரு எவ்வளோ தேவைப்பட்டுச்சுனாக்கா ஒ ஒன்றேகா கப்பு அளவுக்கு வாட்ரு வந்து மிக்ஸ் பண்ணினேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். அடுத்தது மிளகாய்த்தூள் போட போகிறோம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். அப்புறம் வந்து ஒரு சிட்டிகை மஞ்சள்தூள், ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகுத்தூள். அப்புறம் கொர கொரப்பாக நம்ம வந்து மூணு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி போடணும். இதை வறுத்துட்டும் தூள் பண்ணியும் போடலாம். ஆனால் நம்ம வந்து பச்சையாக போடும்போது நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இந்த இதுக்கு வந்து மிளகுத்தூளும் கருவேப்பிலையும் சேர்க்குறோம். சூப்பரான பஜ்ஜி வந்து இது நம்ம கருவேப்பிலை சேர்த்து போடும்போது சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. நம்ம வந்து எடுத்துலாம் போட வேணாம், அப்படியே சாப்பிட்டலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்கள். இதில் வந்து மல்லியும் நீங்கள் சேர்த்து அரைச்சி போட்டாலும் போடலாம், அது உங்கள் விருப்பம். நான் கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கேன். இது மாதிரி மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு நான் வந்து போட்டிருக்கேன். தண்ணி சேர்க்க வேணாம், கருவேப்பிலை மட்டும் போட்டு நம்ம அரைச்சி போட்டால் போதும். இதை நம்ம வந்து வாட்ரு வந்து ஒரு ஒன்றேகா கப்பு அளவுக்கு வாட்ரு வாட்ரை வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ எல்லாம் அந்த மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு வாட்ரு கலக்க போகிறோம். நம்ம ஒரே மாதிரியாக இல்லாமல் வாழைக்காய் இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டு செய்யும் போது அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ எனக்கு வந்து ஒரு கப்பு கடல மாவு அரிசி மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால ஒன்றேகா கப்பு அளவுக்கு வாட்ரு மிக்ஸ் பண்ணினேன் நான். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்ரு மிக்ஸ் பண்ணி இதை கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து இப்போ பஜ்ஜி சுடுறதுக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் ரொம்ப கொதி வரக்கூடாது. எண்ணெய் சூடு வந்ததும் மட்டும் சூடு வந் வந்த உடனேயே நம்ம வந்து ஒரு குழிக்கரண்டியில் குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம எண்ணெயை எடுத்து இந்த மாவோட நம்ம வந்து கலந்து மிக்ஸ் பண்ணும் போது அது கிறிஸ்பியாக நல்லா வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிடைக்கும் நமக்கு பஜ்ஜி. அதனால் எண்ணெய் கலந்துக்கின்னு உப்பலாகவும் வரும், வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதுக்காக அந்த எண்ணெய் கலந்துக்கணும். இந்த அளவுக்கு நம்ம மாவு கலந்துக்கிட்டால் போதும் பஜ்ஜி மாவு. வாழைக்காய் இப்போ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பக்கமும் நம்ம கட் பண்ணிக்கின்னு இப்போ இந்த மாதிரி இருக்குன்னு தோல்லாம் சீவிட்டு இப்போ வந்து சீவி எடுக்க போகிறோம். இப்போ வந்து வாழைக்காவை ஒன்று ஒன்றா நம்ம சீவி எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்க போகிறோம். சீவின வாழைக்காவை நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து தன் தனி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இப்போ வந்து ஆயிலை வந்து ஒரு கடாய் ஆழமான ஒரு எண்ணெய் சட்டி வச்சு நம்ம வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கங்க. அது பஜ்ஜிக்கு ஜாஸ்தியாக ஊற்ற வேணாம். ஏன்னா மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சமாக நான் வந்து ஆயிலை வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இந்த மாவில் வந்து நம்ம அந்த கரண்டியில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அழகாக வாழைக்காய் வந்து சீவி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சூடு வந்துருச்சு. கொதி வரக்கூடாது, சூடு மட்டும் வரணும். நல்லா சூடு வந்தோடனே ஒரு குழிக்கரண்டியில் நம்ம அந்த எண்ணெயை மட்டும் எடுத்து மாவில் கலந்துக்க வேண்டியது தான். இப்போ மாவில் வந்து ஒரு குழிக்கரண்டி, இந்த கரண்டியில் இந்த அளவு போதும். இந்த மாவில் நம்ம மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அது வந்து நல்லா வந்து உப்பெல்லாம் வரும், கிறிஸ்பியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால் இது மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இந்த மாவோட நல்லா அந்த எண்ணெயை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி விடுன்னு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வாழைக்காய் வந்து இந்த மாவில் போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சி. கொஞ்சமாக மாவு போட்டிருக்கேன், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பஜ்ஜி வந்து மாவில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இருக்கிறதுனால ரெண்டு பஜ்ஜி நான் வந்து வாழைக்காய் வந்து மாவில் போட்டு பஜ்ஜி எடுத்து போட்டிருக்கேன். நல்லா கிறிஸ்பியாக உப்பெல்லாம் நல்லா வந்து வர வருது. எல்லாருக்குமே பஜ்ஜி சுட தெரியும். இதில் என்ன நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோன்னா கருவேப்பிள்ளையும் மிளகுத்தூளும் சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி வந்து எல்லோரும் போடுற மாதிரி உள்ள பஜ்ஜி தான் இது. கருவேப்பிலை சேர்க்கும் போது உடம்புக்கும் நல்லது, அதே சமயம் வந்து நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் இந்த கருவேப்பிலை சேர்க்கும் போது. நீங்கள் வறுத்துட்டு பொடி பண்ணி சேர்த்தாலும் நல்லது தான். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி சேர்த்தாலும் நல்லது தான்.
அது வந்து அந்த வாசனைக்காக அந்த கருவேப்பிலை போடுறது. சூப்பராகவும் இருக்கும். எடுத்து போட மாட்டாங்க கருவேப்பிள்ளையை. இது நம்ம குழந்தைங்கள்லாம் வந்து கருவேப்பிள்ளையோடு சாப்பிட்டுடுவாங்க. அதனால தான் அந்த கருவேப்பிலை சேர்க்குறோம். இப்போ ஒவ்வொரு பஜ்ஜாக எடுத்து நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கிறோம். பஜ்ஜி ரெடி ஆகிட்டாங்க. இதுக்கு தேங்காய் சட்னியோடு நம்ம சாப்பிட வேண்டியது தான். சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் நம்ம இந்த பஜ்ஜை சுட்டு சாப்பிடும் போது அவ்வளோ இந்த காஃபிக்கும் அல்லது டீக்கும் அது சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். அனைவரும் எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் புதியவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அனைவரும் லைக் பண்ணுங்கள், எனக்கு என்கரேஜாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். இப்போ அடுத்த பஜ்ஜி நம்ம மாவில் போட்டு பஜ்ஜி எடுத்து போடுறோம். சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. அனைவரும் சாப்பிடவாங்க. பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.